கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதரனே, சகோதரி, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் இந்த புதிய மாதத்தின் முதல் நாளில் உங்களை வாழ்த்துவதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த அருமையான மாதத்தில் மாற்கு எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் அதனுடைய மூன்று நான்கு வசனங்களை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். கல்லறையின் வாசலில் இருக்கிற கல்லை நமக்காக எவன் புரட்டி தள்ளுவான் என்று ஒருவரோடு ஒருவர் சொல்லிக் கொண்டார்கள். அந்த கல் மிகவும் பெரிதாயிருந்தது. அவர்கள் ஏறிட்டு பார்க்கிற போது அது தள்ளப்பட்டிருக்க கண்டார்கள். அன்புக்குரியவர்களே, உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து கல்லறையை உடைத்து வெளியே வந்து தாம் உயிரோடு இருக்கிறவராக அநேகருக்கு காண்பித்தார். அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்ட பின்பு அருமையான மகதலேனா மரியாளும் யாக்கோபின் தாயாகிய மரியாளும் சலோமே என்பவளும் அவருக்கு சுகந்த வர்க்கமிடும்படி அவைகளை வாங்கி கொண்டு வாரத்தின் முதல் நாள் அதிகாலையில் சூரியன் உதயமாகிற போது கல்லறையிடத்தில் வந்தார்கள். அந்த கல்லறை ஒரு பெரிய கல்லினால் மூடப்பட்டிருந்தது. அவர்கள் தங்களுக்குள் சொல்லிக் கொள்ளுகிறார்கள், நமக்காக எவன் இந்த கல்லை புரட்டி தள்ளுவான் என்று அவர்கள் மிகுந்த வேதனையோடு இருக்கிறார்கள். அது மிகவும் பாரமான கல். அவர்களால் அந்த கல்லை தள்ளிவிட முடியாது. ஆனால் அவர்கள் கண்களை ஏறிட்டு பார்த்த பொழுது அந்த கல் அது தானாக தள்ளப்பட்டிருக்க கண்டார்கள். அன்புக்குரிய சகோதரனே, சகோதரி, கடந்த மாதம் முழுவதும் சில வேளை உங்களுக்கு முன்னால் ஒரு பெரிய தடைக்கல் காணப்பட்டிருக்கலாம். இந்த புதிய மாதத்தில் ஆகிலும் அந்த தடையை தாண்டி நான் முன்னேறி வர முடியுமா? அந்த பாரமான கல், அந்த வேதனையின் கல், வியாதியின் கல், ஒரு தடை எனக்கு முன் இருக்கிறது. அவைகளை தாண்டி நான் கடந்து செல்வதற்கு இயேசு எனக்கு ஒரு அற்புதம் செய்ய முடியுமா? இந்த பாரம் என்னை விட்டு எடுபடுமா என்ற கேள்வி உங்களுக்குள் இருக்கலாம். பரிசுத்த ஆவியானவர் திருவுளம் பற்றுகிறார். உங்களை மறியாமலே அந்த கல் தள்ளப்பட்டிருக்கும். இந்த முதல் நாளிலே தானே, இந்த மாதத்தின் முதல் நாளிலே தானே ஒரு அற்புதத்தை இயேசு உங்களுக்கு செய்கிறார். கவலைப்படாதிருங்கள். அது எவ்வளவு பெரிய பிரச்சனையாயிருந்தாலும், எவ்வளவு கொடிய வியாதியாயிருந்தாலும், எவ்வளவு பொருளாதார பிரச்சனையாயிருந்தாலும், உங்களுக்கு முன்னாலே நிற்கிற அந்த பெரிய கல் உங்களால் அதை மேற்கொள்ள முடியாததுதான். தேவன் தம்முடைய தூதனை அனுப்புகிறார். உங்களை அறியாமலே அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வை தேவன் கொண்டு வருகிறார். ஆகவே எனக்கு அருமையான சகோதரனே, சகோதரி, எந்த நிலையிலும் உங்களை சோர்ந்து போக நீங்கள் அனுமதிக்க வேண்டாம். உங்களை நான் நீங்களே நொந்து போக வேண்டாம். எவ்வளவு அற்புதமான காரியம்! இயேசு கிறிஸ்து மரணமடைந்தார். அவருடைய சரீரத்தை கல்லறையில் வைத்து அடக்கம் பண்ணினார்கள். ஆனால் இயேசு அந்த கல்லறைக்குள் இல்லை, உயிரோடே எழுந்து விட்டார். இந்த செய்திதான் அருமையானவர்களே, பயப்படாதிருங்கள், அவர் மரித்தோரிடத்தில் இல்லை, உயிரோடே எழுந்து விட்டார். எவ்வளவு சந்தோஷமான செய்தி! அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த தேவன் இன்று உங்களுடைய வாழ்வில் அற்புதத்தை செய்ய போதுமானவர். உங்கள் பிரச்சனைகளுக்கு இந்த மாதத்தில் தீர்வை கொண்டு வர போதுமானவர். எந்த காரியத்தில் ஒரு அற்புதம் நடக்க வேண்டும், எங்கே என்னுடைய வாழ்வில் ஒரு விடுதலை வேண்டும், எங்கே எனக்கு உயர்வு வேண்டும், எங்கே என்னுடைய குடும்பத்தில் ஒரு அமைதி எனக்கு வேண்டும் என்று தேவனுடைய பாதத்தை நீங்கள் தழுவுகிறீர்களோ, எந்த காரியத்தை குறித்து இந்த நாளில் வேதனையோடு இருக்கிறீர்களோ, அதே காரியத்தில் உங்களை அறியாமலே இயேசு ஒரு அற்புதத்தை செய்து உங்கள் பயங்களை நீக்கி அவர் தம்முடைய வல்லமையினாலே உங்களை இடையெட்டி இந்த மாதம் முழுவதும் நீங்கள் சந்தோஷமாக வாழ்வதற்கு நிச்சயமாய் இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்விலே அற்புதத்தை செய்ய அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். அதைத்தான் இந்த மாற்கு எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் அதனுடைய ஆறாவது வசனத்தில் அந்த தேவதூதன் அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், சிலுவையில் அறையப்பட்ட நசரேயனாகிய இயேசுவை தேடுகிறீர்கள், அவர் உயிர்த்தெழுந்தார், அவர் இங்கே இல்லை, இதோ அவரை வைத்த இடம். அந்த அருமையான சகோதரிகள் மிகவும் ஆச்சரியமடைந்தார்கள். சந்தோஷத்தோட புறப்பட்டு தன்னை இயேசு உயிர்த்தெழுந்தார் என்ற செய்தியை அறியாத மக்களுக்கு அறிவிப்பதற்கு ஓடுகிறார்கள். உங்களுக்கு தேவன் தருகிற நற்செய்தி உங்களுக்கு மட்டுமல்ல, உங்களை சார்ந்த அனைத்து ஜனங்களுக்கும் சந்தோஷத்தின் செய்தியாய் இந்த மாதம் இருக்கும். நீங்கள் வாழ்வடைவீர்கள். ஆகவே எதை குறித்தும் கலங்காமல் தைரியமாக அந்த இயேசுவிலே நம்பிக்கை வைத்து முன்வாருங்கள். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த அருமையான சகோதரனை சகோதரி அப்பனுடைய கரத்திலே தருகிறேன். ஆண்டவரே, இயேசுவை உயிர்த்தெழுந்த தேவனாக இன்றைக்கு கிரியை நடப்பிக்கிறீர். உம்முடைய கல்லறையை அடைத்திருந்த கல் எங்களுக்காக யான் யார் புரட்டி தள்ளுவான் என்ற வேதனையோடு நின்ற தம்முடைய பிள்ளைகளுக்கு உயிர்த்தெழுந்தவராய் ஆண்டவரை காட்சி கொடுத்தீரப்பா. அந்த கல் தானாக ஒரு தேவதூதனால் புரட்டி தள்ளப்பட்டிருக்க கண்டு இயேசுவை தரிசித்து சந்தோஷமடைந்தார்கள் அல்லவா? இந்த பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் இந்த காலை வேளையில் இந்த மாதத்தின் முதல் நாளில் சந்தோஷப்படுத்துகிறதற்காய் செய்தி ஆண்டவரை நன்றி செலுத்துகிறோம். அந்த சந்தோஷத்தினுடைய செய்தியை நீர் இவர்களுக்கு கொடுக்கிறதற்காக நன்றி. எந்த காரியம் இவர்களால் முடியவில்லை, இது என்னால் மேற்கொள்ள முடியாது, இந்த வியாதி சுகமடையாது, இந்த பிரச்சனை விட்டு நான் வெளியே வர முடியாது, எனக்கு இனி ஒரு அற்புதம் நடக்கிறது முடியாத காரியம், எந்த காரியத்தில் இவர்கள் இந்த வேதனையோடு இருக்கிறார்கள் அதே காரியத்தில் இயேசு இந்த வேளையில் அற்புதம் செய்கிறதற்காக ஸ்தோத்திரம். மகிமையின் கர்த்தருடைய பிரசன்னம் இருக்கட்டும். மாதம் முழுவதும் உம்முடைய பிள்ளைகள் சந்தோஷமாய் வாழ்க்கையை ஓட்டி செல்லட்டும் ஆண்டவரே. அப்படி செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம்.
துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.